ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த செடிகள் எல்லாமே நம்ம வந்து கட் பண்ணி நீட்டாக அதில் உள்ள மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு மறுபடியும் நம்ம அழகாக ரெடி பண்ண ஆரம்பிப்போம். இதுதான் வந்து செடிகளை கட் பண்ணக்கூடிய கட்டர். இதை வச்சு தான் கட் பண்ண போகிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக கட் பண்ணும். வாங்க போகலாம். ஓகே, அப்படியே பாட்டு கேட்டுக்கிட்டே நம்ம வந்து இதெல்லாம் க்ளீன் பண்ணுவோம். வாங்க.
இப்போ அப்படியே வந்து செடிகளெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக வந்து சுத்தம் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இதில் எல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பூ பூக்கும். நான் போன டைம்லாம் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு அரை முழ பூவாவது மல்லிகைப்பூ வந்து பூக்கும். அதே போல் முல்லைப்பூ செடியும் பூக்கும். அப்படியே பராமரிக்காமல் விட்டுட்டேன். ஒரு ஆறு மாதம் அந்த உடம்பு சரியில்லாமல் ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் வந்து மெயின்டைன் பண்ண முடியல. அதனால் அப்படியே விட்டுட்டேன். சரி கட் பண்ணிக்குவோம். அந்த பனிக்காலம் வந்தது, மார்கழி வந்ததா, மார்கழி கட் பண்ணோம் அப்படின்னா அது வந்து பூக்காது. இந்த வெயில் காலத்தில் தான் அது வந்து பூக்க ஆரம்பிக்கும். சரி மார்கழி முடிஞ்சு கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு இத்தனை நாள் இழுத்துருச்சு. ஓகே, இப்போ வந்து மல்லிகைப்பூ சீசன் வந்து இப்போ தான் அந்த வெயில் காலத்தில் தான் அதிகமாக பூ கொடுக்கும். போன வருஷம் பார்த்தா இந்த இடம் ஃபுல்லாக பூவாக இருக்கும் மல்லிகைப்பூ. நிறைய பேர் கேட்டீங்க, அக்கா எப்படிக்கா இப்படி செடியெல்லாம் மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படிலாம் கூட நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. அதுக்கு கூட நான் பதிலெல்லாம் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரியெல்லாம் மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அப்படியே வந்து விட்டாச்சு. சரி ஓகே, இப்படி இருந்த செடியை நம்ம மறுபடி பழைய மாதிரி சூப்பராக கொண்டு வந்துடலாம். எல்லாமே நம்மளுடைய கைப்பக்குவத்தில் தான் எல்லாமே இருக்குது. இப்போ இது கம்ப்ளீட்டாக வந்து இந்த செடிகளை ஃபுல்லாக வந்து கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த அல்லிப்பூ செடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல எவ்வளோ பூ பூத்துச்சு, இதுக்கு உரமெல்லாம் கொடுத்து நான் வீடியோலாம் கொடுத்துருந்தேன்ல. அதுக்கப்புறம் அப்படியே விட்டுட்டேன். ஆனால் வந்து அந்த செடி பெருசு பெருசாக இருந்த இலைகள் எல்லாமே வந்து ஒரு மாதிரி வாடிருச்சு. அந்த டயத்துல எல்லாம் கரெக்டாக அந்த வெயிட்டெல்லாம் தூக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால அப்படியே விட்டுட்டேன். இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற இப்போ ஹஸ்பண்டோ இல்லை பசங்களோ பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எல்லாம் வேலைக்கு போகிறது, தம்பி ஹாஸ்டலில் இருக்கிறான், அவங்களால யாருனாலையும் வந்து மெயின்டைன் பண்ண முடியாது. இன்னொன்று அவங்க வேலைக்கு போயிட்டு வந்து போயிட்டு வர்றதே பாவம், காலையில் போயிட்டு ஈவினிங் வர்றப்போ ரொம்ப டயர்டாக இருப்பாங்க. அந்த டயத்தில் இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்லி அவங்கள கஷ்டப்படுத்தவும் விரும்பலை. அதனால சரி ஓரளவுக்கு நம்ம மெயின்டைன் பண்ணுற அளவுக்கு பண்ணிக்குவோம், இல்லைன்னா கூட பரவாயில்ல வேறு வாங்கி வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டேன். இப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா சரி இனிமேவாது இப்போது நம்ம வந்து நல்ல ஐட்டம் நார்மலாக ஐட்டம், சரி இனிமேயாவது கொஞ்சம் வெயிட்டெல்லாம் தூக்க முடியும், கொஞ்சம் மாற்றி அந்த சைடெலாம் இழுத்து வைக்கிறதுக்கெல்லாம் முடியும். அதனால சரி இனிமேல் நம்ம வந்து அதை கம்ப்ளீட்டாக வந்து மாற்றிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இப்போ ஃபுல்லாக வந்து எல்லாமே மொத்தமாக வந்து கட்டிங் பண்ணிவிட்டு இதில் உள்ள மண்ணுகள் எல்லாம் எடுத்துடலாம். அடுத்த பதிவில் நான் வந்து இதுக்கு கொடுக்கக்கூடிய நான் வந்து இந்த கம்போஸ்ட் காய்கறி கழிவுகள் எல்லாம் போட்டு ஒரு டப்பில் போட்டு வச்சுருக்கேன். அது போட்டே கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் இருக்கும். அதெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அடுத்த பதிவில் சொல்கிறேன். அடுத்து வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பெரிய ரெட் கலரில் ஒரு டப்பு வச்சுருக்கேன். அதில் வந்து இந்த மல்லிகைப்பூ, அடுக்கு மல்லிகைப்பூ, கார்டனுக்குள்ளே இருக்கிற அந்த பூச்செடியெல்லாம் வேரோட தோண்டி அதை எடுத்துக்கொண்டு போய் மேலே மொட்டை மாடியில் வச்சிடலான்னு இருக்கிறேன். ஏன்னா வெயிலுக்கு வந்து வராது. அடுத்தடுத்த பதிவில் அது எப்படி இருக்குது, அங்கே எப்படியெல்லாம் என்னோடய செடிகளெல்லாம் நான் வச்சுருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த பதிவில் நான் காட்டுறேன். ஏன்னா வந்து இது லாங் வீடியோவாக போயிடும் அப்படிங்கிறக்காக இங்கே க்ளீன் பண்ணது மட்டும் இப்போ காட்டியிருக்கேன். போர்ட்டிகோவில் வச்ச செடிகளை மட்டும் இப்போ காட்டியிருக்கேன். அடுத்து வந்து நான் கார்டனுக்குள்ளேருந்து செடிகள் எடுக்கிறது, அங்கே கம்போஸ்ட் உரத்தை கொண்டு வந்து மறுபடியும் இந்த தொட்டிகளுக்கெல்லாம் போடணும். அதெல்லாம் நான் அடுத்தடுத்த பதிவாக நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன் அப்படின்னா செடி வச்சு வளர்க்குறதுக்கு எல்லா பெண்களுக்குமே பிடிக்கும். அதனால் வந்து யாருக்காவது ஒரு சின்ன ஒரு டிப்ஸாகவும் இருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்ல. அதுக்காக தான் வந்து வீடியோ வந்து சரி ரெண்டாக அல்லது மூணாக கொடுக்கலாம். ஏன்னா அவ்வளோ வேலைகள் இருக்குது நம்மளுக்கு. அப்படிங்கிறப்போ தொடர்ந்து வந்து நம்மளால் வந்து செய்யவும் முடியாது, அடுத்தடுத்த நாள் தான் செய்ய முடியும் இல்லையா? இப்போ இது செஞ்சுட்டு நான் அடுத்து வந்து இப்போது கார்டனுக்குள்ளே போயிட்டு ஃபுல்லாக கம்போஸ்ட் எடுத்துகிட்டு வந்து எல்லா செடிகளுக்கும் கொடுக்கணும். அது கூட பார்த்திங்க அப்படின்னா வெளியில் போயிட்டு கொஞ்சம் வந்து அந்த மாட்டு தொழு உரம் எடுத்துகிட்டு வரணும். ஏன்னா இங்கே யாரும் கொடுக்க மாட்டாங்க. அதெல்லாமே வந்து காசுக்காக ஒரு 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 சட்டி, அதாவது ஒரு கப்பு இல்லை ரெண்டு கப்புன்னு வச்சுக்கோங்களேன். அது பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா வாங்குவாங்க. அதனால கொஞ்சம் போயிட்டு வெளியில் அந்த மாட்டு தொழு உரமும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து, மாடு அல்லது ஆட்டு தொழு உரம் வாங்கிட்டு வந்து க மண்ணோடு கலந்து இதில் இருக்க கொஞ்சம் மண்ணுகளெல்லாம் எடுத்துட்டு, ஏன்னா இதெல்லாம் வச்சு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷம் இருக்கும் அந்த செடிகள் தான் இதெல்லாமே. அப்போ நான் வச்சுருந்தது நாலு அஞ்சாறு வருஷம் கூட இருக்கும் இந்த செடிகள்லாம் வச்சு தொட்டியில். ஆனால் மண் மட்டும் அப்பப்போ நான் மாற்றி வச்சுருவேன். ஏன்னா அதே மண்ணில் இருந்தால் வந்து அதுக்கு வந்து சத்துக்கள் கிடைக்காது. அதனால் அந்த மண்ணெல்லாம் மாற்றி வச்சுறதுனால இப்போ கொஞ்சம் தொழு உரம் எடுத்தாந்துட்டு அதை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக மண்ணோட வேறு மண்ணோட கலந்து இந்த செடிகளுக்கு கொடுக்கலாம். அது போக நான் நேற்று வீடியோவில் காட்டியிருந்தேன் இல்லையா, இந்த plant பூஸ்டர்னு சொல்லிட்டு அதில் எல்லா சத்துக்களுமே செடிகளுக்கு உள்ள சத்துக்கள் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது மீஷோவில் ஆர்டர் பண்ணி தான் வாங்கியிருந்தேன். ஆஃபரில் மூணு பாட்டில் வாங்கியிருக்கேன். அதையுமே கொஞ்சம் லிக்விடாக அந்த தண்ணியில் கலந்துட்டு அப்படியே ஊற்றி விடலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். அடுத்தடுத்த வேலைகள் அது செய்வேன். எப்படியெல்லாம் இந்த செடி மறுபடியும் நம்ம வீட்டில் பூக்குது அப்படிங்கிறத நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. அதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய இந்த அல்லிப்பூ செடியெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் காஞ்சிச்சு. அதனால அந்த டப்பெல்லாம் மாற்றி வச்சுட்டு முத வந்து டப்புக்குள்ளே இன்னொரு சின்ன டப்பு வச்சு அதில் மண் போட்டு தான் அந்த அல்லிப்பூ செடி வச்சுருந்தேன். அது வந்து அம்மா ஊருக்கு போயிட்டு குளத்துலேருந்து பறிச்சாந்து வச்சுருந்தேன். சூப்பராக பூத்துச்சு. அந்த வீடியோலெல்லாம் பார்த்துருப்பீங்க. நான் இந்த வீட்டுக்கு வந்துட்டு கூட ஒரு நாலஞ்சு பூவெல்லாம் பூத்துது. அதுக்கப்புறம் தான் வந்து பராமரிக்காமல் விட்டுட்டேன். இப்போ குட்டி குட்டி இலையாக இருக்குது. அதோட இலைகள் வந்து முதல்ல பெருசு பெருசாக இருக்கும். நான் பராமரித்து உரமெல்லாம் கொடுத்து தண்ணி வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் மாற்றி வச்சுருவேன். அப்படி வச்சுருந்தேன். ஆனால் இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா கொஞ்சம் தாமரை விதைகள் வாங்கி வச்சுருக்கேன் ஆன்லைனில் தான். அதை வந்து எப்படின்னா உடன் போட்டால் அது வந்து முளைக்காது போல். அந்த கொட்டையை வந்து தாமரை கொட்டையை நல்லா உரசிட்டு அதிலேருந்து தண்ணியில் ஊற போட்டு எடுத்து போடணும். சரி, அதனால் அந்த டப்புகள் எல்லாம் மாற்றிட்டு இப்போ உள்ளே உள்ள மண்ணை எடுத்து வேறு அந்த பெரிய டப்பில் போட்டுட்டு அந்த உள்ளே வச்ச இல்லையா சின்ன டப்பு, அதை எடுத்துட்டு அதெல்லாம் செடி வைக்க யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று துளசி மாடமெல்லாம் மாற்றி வைக்கலான் இருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே மாற்றி வச்சுட்டு பார்க்கலாம். ஏன்னா இங்கே துளசி மாடம் இருக்கிறனால வெயில் இல்லாதனாலே வந்து செடி வளர்றதில்ல. ஏகப்பட்ட துளசி செடி மாற்றி மாற்றி வச்சு பார்த்துட்டேன். அங்கே இருக்கையில் சூப்பராக இருந்தது. நம்ம அந்த குவார்டர்ஸ் வீட்டில் இருக்கும்போது அவ்வளோ ஹெல்த்தியாக வளர்ந்துருந்தது. ஏன்னா கரெக்டாக அதுக்கு வந்து வெயில் காலையிலே வெயில் படும், ஈவினிங் வெயில் படும். அப்படிங்கிறப்போ கரெக்டாக அந்த செமி சேடில் வெயில் பட்டுட்டே இருக்கும். அப்போ நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்தது. நம்ம சக்தி குவார்டர்ஸில் இருக்கலையும் சரி, திண்டுக்கல்லில் இருக்கையிலையும் சரி. ஆனால் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஃபுல்லாக முன்னாடி செட்டு போட்டிருக்கிறதுனால நிழல் இந்த சந்தில் மட்டும்தான் பாதி வரைக்கும் அந்த பக்கம் ஃபுல்லாக செட்டு போட்டிருக்கோம். இப்போ இந்த இடம் மட்டும்தான் லைட்டாக வெயில் வரும். அதுவும் நிறைய வராது, ரொம்ப லைட்டாக தான் வரும். அந்த மல்லிகைப்பூ செடி பூக்கிற அளவுக்கு வெயில் வரும்னு வச்சுக்கோங்களேன். அதனாலேயே இந்த சைடு ஃபுல்லாக மல்லிகைப்பூ செடி வச்சுட்டேன். எப்போதுமே நம்ம வீட்டுக்கு முன்னாடி வந்து மல்லிகைப்பூ செடி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல ஒரு வாசமுள்ள மலர்கள் வந்து வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறது ரொம்ப நல்லது. அதனாலேயே நான் வந்து நிறைய இந்த லைன் ஃபுல்லாக ஒரு ஆறு ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு செடி இருக்கும். அடுப்பு, அப்புறம் வந்து ஒத்தை அடுக்கு, இந்த மாதிரி வச்சுருக்கேன். இதை கொண்டு எனக்கு மாடியில் வைக்கிறதுக்கு விருப்பம் இல்லை, இங்கேயே வச்சு வளர்க்கணும்னு தான் நான் நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் துளசி மாடத்தை மட்டும் கொஞ்சம் மாற்றி வச்சுட்டு துளசி மாடம் வச்சுருக்கக்கூடிய அந்த இடத்துல வந்து வெத்தலை கொடியும் மணி பிளான்ட்டும் சேர்த்து பதியம் போட்டு அதை தூக்கி அந்த இடத்துல வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா படரும். ஏன்னா வெத்தலை கொடிக்கு வந்து அதிக வெயில் தேவைப்படாது. அதனால் பார்த்திங்கன்னா அந்த இடம் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். அதுக்கான டப்பு ஏற்கனவே வாங்கிட்டு வந்திருந்தேன். ஃபுல்லாக வந்து சாமி உருவங்களாக பொதிச்சு சாரி இப்போ அதில் வந்து பதிஞ்சிருப்பாங்க. லக்ஷ்மி, பெருமாள் படம், விநாயகர், எல்லா சுவாமியும் சுற்றி இருக்கும் அந்த டப்பில். சரி, அது கொஞ்சம் அழகான நல்ல ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான இருக்கும் இல்லையா, பார்க்குறக்கும் நல்லா இருக்குங்கிறக்காக சரி அதில் வெத்தலை கொடியை வச்சு விட்டுலான்னு யோசனை பண்ணிகிட்ருக்கேன். அடுத்தடுத்த வேலைகள் அதுதான் நான் செய்ய போகிறேன், பார்க்கலாம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஷார்ட்ஸில் ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். அதில் வந்து ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதை பார்க்குறப்போ எனக்கு ரொம்பவுமே கஷ்டமாகவும் இருந்தது. அவங்க சொல்லியிருந்தது என்ன அப்படின்னா, பவிபாத் அப்படிங்கிற ஒரு ஐடி, அக்கா மனசு சுத்தமாக சரியில்லை அக்கா, கொஞ்ச நாளாக என்னால் வீடியோ கொடுக்க முடியல, என்னோடய வீடு சேல்ஸ் ஆகிடுச்சு, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கஷ்டமாக ஒரு வீடு இல்லைக்கா, ரெண்டு வீடும் சேல்ஸ் ஆகிடுச்சு, மன உளைச்சல் அதிகமாக இருக்குது. என் பெயர் பாரதி, என் பெயர் சொல்லி நீங்கள் பேசுங்க ப்ளீஸ், மனசு ரொம்ப கஷ்டப்பட்டு கேட்குறேன், நீங்கள் சொல்கிற வார்த்தைகள் தான் எனக்கு மோட்டிவேஷன் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு கீழே மறுபடியும் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அக்கா நீங்கள் என்னோட அம்மா போல், கண்ணாடி முன்னாடி நீங்கள் இருப்பதா நினச்சி உங்ககிட்ட சொல்லி அழுகிறேன், உங்கள் மடியில் தலை சாஞ்சு கொள்ள வேண்டும் போல் உள்ளது அக்கான்னு சொல்லி கும்பிட்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இது படிக்கையிலே எனக்கு வந்து கண் கலங்குது. ஏன் அப்படின்னா எல்லா பெண்களுக்குமே ஏதோ ஒரு மன இறுக்கம், மன கஷ்டம் இருந்துகிட்டே தான் இருக்குது. எல்லாருமே வாழ்க்கையில் என்னடா வாழ்க்கை, இருக்கிறவங்களும் சரி இல்லாதவங்களும் சரி, என்னடா வாழ்க்கை, இல்லாதவங்களுக்கு எப்படா நம்ம கஷ்டங்கள் தீரும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இருக்கிறவங்களுக்கு எப்படா நம்மளுக்கு நிம்மதி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதுதான் மனிதனுடைய வாழ்க்கை இயல்புன்னு நான் வந்து நினைக்கிறேன். அதனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு ரெண்டு வீடு விற்பனை ஆயிடுச்சுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லியிருந்தீங்க. நான் உங்களுக்கு வந்து ஒரு உறுதி கொடுக்குறேன். என்ன அப்படின்னா, அது கடவுள் வந்து உங்களுக்கு ரெண்டு வீடும் வந்து போயிடுச்சு அப்படின்னா இதை விட பெருசாக உங்களுக்கு உங்கள் மனசை போல் நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்களோ அதை கடவுள் கொடுக்க போகிறாரு, சீக்கிரம் கொடுப்பாரு. அதனால் கவலைப்படாதீங்க. நீங்கள் சேனல் ஆரம்பித்து வீடியோ போட்டுட்டு இருந்தீங்க, நானும் உங்கள் சேனல் பார்த்தேன். நிறைய பேர் நம்ம சேனலில் வந்து கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க, உங்களை மாதிரியே வீடியோ போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அதை பற்றியெல்லாம் வருத்தம் கிடையாது. என் என்ன மாதிரியே இப்போ நிறைய சேனல் வந்துருச்சு. நிறைய பேர் இன்றைக்கெல்லாம் சொல்லியிருந்ததெல்லாம் பார்க்குறப்போ ஒரு மாதிரி சந்தோஷமும் இருக்குது, ஒரு மாதிரி கஷ்டமும் இருக்குது. அது ஏங்கிறத நான் அடுத்த ப அடுத்த இதில் சொல்கிறேன். இப்போது நீங்கள் வீடியோ போட முடியல, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறீங்க இல்லையா, வீடியோ தொடர்ந்து போடுங்க. ஏன் அப்படின்னா உழைப்பு நம்மளை வந்து என்றைக்குமே உயர்வுக்கு கொண்டு போயிட்டே இருக்கும். இன்னொன்று வந்து உங்களுக்கு மன அமைதி கிடைக்கும், மனசை வந்து மாற்றும். நீங்கள் அதை யோசிக்க விடாமல் இதுக்குள்ளே நீங்கள் வந்து அந்த யோசனைகளை கொண்டு வரும்போது உங்களுக்கு வந்து மனசு அந்த அழுத்தத்திலிருந்து கொஞ்சம் விடுபடலாம். அதெல்லாம் எனக்கு இருக்கக்கூடிய சில விஷயங்களை தான் நான் செய்கிறத தான் நான் உங்களுக்கும் சொல்கிறேன். எல்லாருக்குமே மனசில் வந்து ஏதோ ஒரு கஷ்டம், நெருடல், வருத்தம் இருந்துகிட்டே தான் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான், இல்லாதவங்களுக்கு இல்லையே அப்படிங்கிற கவலை, எல்லாமே இருக்கிறவங்களுக்கு மனசில் நிம்மதி இல்லையே அப்படிங்கிற ஒரு கவலை, இது எல்லாருக்குமே இருக்குது. அதனால் நாம் இந்த உலகத்துக்கு வந்தாச்சு, வாழ்ந்து தான் ஆகணும். ஃபஸ்ட்டு நம்ம பிள்ளைகளுக்காக நம்ம வாழ்ந்து தான் ஆகணும். அப்படிங்கிறப்போ ஏதோ ஒன்று நடக்கிறது எல்லாமே நன்மைக்குன்னு நினச்சிக்கிட்டு நம்ம வந்து காலத்தையும் நேரத்தையும் கடந்து சென்று போயிட்டே தான் இருக்கணும். நம்ம சோர்ந்து போய் நாம் உட்காந்துட்டோம் அப்படின்னா எல்லாமே வந்து அப்படியே முடங்கி போன மாதிரி ஆயிரும். நம்மளுடைய முகத்தை பசங்க பார்க்குறப்போ அவங்க இன்னும் சோர்ந்து போவாங்க. அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு எது சந்தோஷத்தை கொடுக்குதோ, நிம்மதியை கொடுக்குதோ அதை நோக்கி நம்ம போயிட்டே இருக்கலாம். தொடர்ந்து நீங்கள் வீடியோ போடுங்க. ஏன் அப்படின்னா அதன் மூலம் உங்களுக்கு பயங்கரமான ஒரு உயர்வு வரும், நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அதனால போயிருச்சேன்னு நினச்சி வருத்தப்படாதீங்க. நான் ஒரு வார்த்தை சொல்கிறதுனால உங்களுடைய வருத்தம் குறைஞ்சிருமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்காது. ஏன் அப்படின்னா கொஞ்சம் மனசு ஆறுதலாக இருக்குமே தவிர அந்த வருத்தம் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனால் வந்து இதை விட நம்ம நல்லா இருக்க போகிறோம் அப்படின்னு நினைங்களே, அது கண்டிப்பாக நம்மளுக்கு அதை வந்து மறக்கடிச்சிடும். ஒரு ரெண்டு வீடு போயிடுச்சா, அந்த ரெண்டு வீடை சேர்த்து மூணாவது வீடாக நீங்கள் இதை விட நல்ல பெரிய வீடாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா வசதிகளோடு இருக்கிற மாதிரி ஒன்று கட்டுவீங்க, இல்லை வாங்குவீங்க. அதுக்கான அனுகிரகத்தை கடவுள் கொடுப்பாரு. அது செய்கிறதுக்கு கட்டுறதுக்கோ வாங்குறதுக்கோ நம்மளுக்கு பணம் தேவைப்படும்.
அதுக்காக நம்மளுக்கு கண்டிப்பாக உழைப்பு ரொம்ப முக்கியம். நல்லா உழைங்க. இப்போ நாம் வந்து நம்மளுடைய மனசை வந்து நம்ம வேறு நிலைக்கு கொண்டு போனால் தான் இப்போ இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லேருந்து நாம் விடுபட்டு மீண்டு வர முடியும். அதனால சொல்கிறேன், நான் அம்மா மாதிரி இருக்கிறவங்க மடியில் படுத்து அழணும் போல் இருக்கெல்லாம் சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உண்மையாலுமே எனக்கு அந்த கமெண்ட் படிக்கையில் நீங்கள் உங்களோட ஒரு ஒரு உருவமாக தான் நான் வந்து முன்னாடி நிறுத்தி நானும் சொல்கிறேன். கவலைப்படாதீங்க, எல்லாமே மாறும். கடவுள் ஒரு கஷ்டத்தை கொடுக்குறாரு அப்படின்னா அதை விட நல்ல கஷ்டம், நல்ல ஒரு பலனை நம்மளுக்கு கொடுக்க போகிறாரு. அந்த கஷ்டங்களை வந்து மறக்கடிக்க போகிறாருன்னு தான் அர்த்தம். அதனால் எல்லாத்தையும் நம்ம கடந்து போய் தான் ஆகணும். நம்மளுக்கு மட்டுமே எல்லாமே வரப்போகிறதில்ல. இந்த உலகத்தில் உயிராக வந்த ஒரு ஜீவன்லேருந்து ஆறறிவு ஜீவன் நம்ம வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் ஏதோ ஒரு கஷ்டங்கள் இருந்துட்டு தான் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த நான் நான் ஒரே ஒரு விஷயம் எடுத்துக்காட்டாக சொல்கிறேன். இப்போ இந்த இடத்துல வந்து இதெல்லாம் நான் சுத்தம் பண்ணி முடிச்சுட்டேன். இந்த செம்பருத்தி செடியை சுத்தம் பண்ணி விட்டலான்னு கட் பண்ண போகிறேன். அதுக்குள்ளே குருவி கூடு இருக்குது. இங்கே வந்து ரெண்டு குருவி வந்து வாழ்ந்துட்டு இருக்குது. நான் வந்து செடி தான் முக்கியம் அப்படின்னு நான் நினச்சேன் அப்படின்னா நான் கண்டிப்பாக வந்து அந்த குருவி கூட்டை எடுத்துடலாம். ஆனால் அது மறுபடி தேடி வரும். தேடி வரும்போது இந்த இடத்துல குருவி கூடு இல்லை அப்படின்னா அது வேறு இடத்துல போய் குருவி கூடு கட்டத்தான் செய்யும் இல்லையா? இந்த இடத்துல இல்லையே அப்படின்ட்டு அது வாழாமல் போகாது. அது அதுக்கான இடத்த ஒரு இடத்த தேடும், அங்கே குருவி கூடு கட்டும், அது வாழத்தான் செய்யும். அதுபோல தான் இப்போ நம்மக்கிட்ட ஒரு விஷயம் போகுது அப்படின்னா கண்டிப்பாக அதை விட நல்ல விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்க போகுதுன்னு தான் அர்த்தம். அதனால் மனசை எதுவும் தளர விடாதீங்க. மனசை ரொம்ப இறுக்கமாக வச்சுக்காதீங்க. அதுலேயே சோர்ந்து போய் இருக்காதீங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யுங்க. மனசு ரொம்ப அமைதியாக இருக்கிறதுக்கு நல்ல ஒரு மன மாற்றம் கிடைக்கணும் அப்படின்னா இது மாதிரி செடிகள் வச்சு வள வளர்க்க ஆரம்பிக்க வளர்க்க ஆரம்பிங்க. ஏன் அப்படின்னா இந்த செடிகள் வந்து ரொம்ப நம்மளுடைய மனசை வந்து மாற்றுங்க. அது வந்து நீங்கள் ரொம்ப மன இறுக்கமாக இருக்கையில் ஒரு செடி வச்சு வளர்த்து பாருங்கள், அது அப்படியே நம்மளுக்கு வந்து மாறுறதை வந்து கண்கூட பார்க்க ஆரம்பிக்கலாம். இதுக்காக தான் நம்ம வந்து இந்த செடிகள் வச்சு வீட்டில் வளர்க்கணும் அப்படிங்கிறது. கொஞ்சம் வந்து நம்மளுக்கு மனம் இறுக்கமாக இருக்கையில் அந்த செடி வச்சு வளர்த்த இடத்துக்கு நம்ம போனோம்னாவே போதும், அது அப்படியே மாற்றிடும். அதுகளுக்குள்ளே போய் இந்த வேலைகளை செஞ்சுக்கிட்டு அது கூட அந்த செடிகள் கூட நாமளும் பேசிக்கிட்டு நம்மளுடைய வேலையை செய்ய செய்ய எல்லாமே டோட்டலாக சேஞ்ச் ஆகிடும். நம்மளுடைய மனசே வந்து எவ்வளவு கோபமாக இருந்தாலும் அதை அப்படியே வந்து மாற்றி விட்டுரும். அதனால் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், உங்களுக்கு செடி வைக்க தான் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அதை செய்யலாம். அதை விட உங்களுக்கு ஒரு நல்ல இன்ட்ரெஸ்ட்டு, ரொம்ப பிடிச்சமான ஒரு வேலைகள் இருக்குது, பிடிச்சது இதை செஞ்சேன் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் மனசு மாறும் அப்படின்னு நினைக்கிறவங்க சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கோவமாக இருக்கையில் வீடெல்லாம் க்ளீன் பண்ண ஆரம்பிப்பாங்க. துணிகள்லாம் கிடந்ததுன்னா மடித்து வைக்க ஆரம்பிப்பாங்க. துணியை அடுக்கியிருக்க துணியவே எடுத்து பீரோட்லேருந்து எடுத்து மறுபடியும் மடித்து உள்ளே வச்சு அடுக்க ஆரம்பிப்பாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது நம்மளுடைய மனசை வந்து மாற்றுறதுக்கு. நீங்கள் வந்து ஏற்கனவே யூடியூப்பில் வந்து வீடியோ போட்டுட்டு தான் இருக்கிறீங்க அப்படிங்கிறப்போ அந்த ஒரு வீடியோ போட்டீங்க, நல்ல வியூஸ் போச்சு, என்னோடய பேரை சொல்லி நீங்கள் பேசியிருப்பீங்க அப்படிங்கிறப்போ உங்களுக்கு நல்ல வியூஸ் போயிருந்தது.
அதை ஏன் நீங்கள் ஸ்டாப் பண்ணீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நானும் பார்த்தேன். அதுக்கப்புறம் உங்களோட சேனலில் வீடியோஸ் வரல. ஏதோ அதுக்கப்புறம் ஒரு வீடியோ போட்டிங்க, அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிட்டீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஷார்ட்ஸும் என்னமோ போட்டிருந்தீங்க. ஆனால் வந்து தொடர்ந்து செய்யுங்க. ஏன் அப்படின்னா மனசை நம்ம எதுலையாவது மாற்றி தான் ஆகணும் அப்படிங்கிறப்போ அதிலேருந்து நம்ம வந்து மீண்டு வந்துடலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் திரும்ப திரும்ப அதையே சொல்கிறேன்னு நினச்சிக்க வேண்டாம். இன்றைக்கி ஒரு பொருள் நம்ம கையை விட்டு போகுது அப்படின்னா நம்மளுக்கு அடுத்த பொருள் பார்த்திங்கன்னா அதை விட பெட்டராக கிடைக்கும் அப்படிங்கிறதான் என்னோடய அனுபவம். அது எல்லாருடைய அனுபவமும் அதுதான். கடவுள் இதிலிருந்து நம்மக்கிட்ட இருந்து பிடுங்கிட்டார் அப்படின்னா, கடவுள் கொடுத்தது கடவுளே வாங்கிட்டார் அப்படின்னா இதை விட நல்லதான் நம்மளுக்கு கொடுக்க போகிறார் அப்படின்னு நம்ம வந்து சந்தோஷப்பட்டுக்கலாம். நல்லா வந்து ரொம்ப கோவமாக இருக்கையில் நல்லா சவர் பைப் இருந்ததுன்னா நல்லா போய் நின்று குளிங்க. அந்த கோவம் எல்லாம் தணிஞ்சிரும். நல்லா நம்மளுக்கு ஒரு புத்துணர்ச்சி வரும், நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷாக வரும். நிறைய மோட்டிவேஷன்ஸ் வீடியோ ஸ்பீச் எல்லாமே கேளுங்க. அதை விட வந்து உங்களுக்கு எந்த பாட்டுகள் ரொம்ப பிடிக்குமோ, யாரோட பாட்டு பிடிக்குமோ, யாரோட மியூசிக் ரொம்ப பிடிக்குமோ அதெல்லாம் வந்து கேட்க ஆரம்பிங்க. என்னை பொறுத்தளவு நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நல்லா பாட்டு கேட்டுட்டு நம்மளுக்கான வேலைகளை நம்ம செஞ்சாவே வந்து அதிலிருந்து மீண்டு வந்துடலாம். அதோட அழுத்தம் நம்மளுக்கு இருக்க தான் செய்யும். அதோட பாதிப்பு வந்து நம்மளை விட்டு அவ்வளோ சீக்கிரம் வந்து போகாது. ஆனால் நம்ம என்ன போய்த்தானே ஆகணும், நம்ம அதிலேருந்து மாறி தானே ஆகணும். அதுக்குள்ளேயே நம்ம வந்து எவ்வளோ நாள் நம்ம வந்து வாழ முடியும்? அதனால நம்மளுடைய மனசு பாதிக்கப்பட்டு உடல்நிலை சரியில்லாமல் போய் அதன் மூலம் குடும்பம் வந்து ரன் ஆகிட்டு இருக்கிறது ஸ்டாப் ஆகி இப்படி பல பிரச்சனைகளை நாம் கொண்டு வந்து முன்னாடி நிறுத்துறதுக்கு பதில் இந்த மாதிரி நம்மளை பார்க்க யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணோட்டம் வந்துருச்சு அப்படின்னாவே நம்மளை நாம் ஆரோக்கியமாக வச்சுக்குவோம். அதனால் பார்த்தீங்கன்னா மனசை வந்து ரொம்ப தைரியமாக வச்சுக்கோங்க. நடப்பவை யாவுமே நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லி கடந்து போயிட்டே இருங்க. கடந்து போய் தான் ஆகணும். அதனால் கடந்து போயிட்டே இருங்க. கண்டிப்பாக நீங்கள் கூடிய சீக்கிரமாக ரெண்டு வீடு விற்றீங்களா, நீங்கள் மூணு வீடாக வாங்கக்கூடிய யோகம் கூட அந்த முருகப்பெருமான் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பார். விநாயகர் பெருமான் துணை நின்று உங்களை வந்து காத்தருள்வார். அதனால் மனசை விடாமல் சந்தோஷமாக இருங்க. ஃபேமிலியை சந்தோஷமாக ரன் பண்ணிட்டு போங்க. நல்லதே நடக்கும். உழைப்பை விடாதீங்க. ஏன்னா வந்து உழைப்பு நம்மளை என்றைக்குமே ஒரு முக்கியமான ஒரு உயர்வுக்கு நம்மளை கொண்டு போகும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா உழைப்பு இல்லை அப்படின்னாவே நம்ம எதையுமே சாதிக்கவும் முடியாது. ஒரு ஒரு ரூபாய் இருந்தாலும் நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு யாருமே கிடையாது. அப்படிங்கிறப்போ அந்த ஒரு ரூபா தானே அப்படின்னு நம்ம அலட்சியமாக நினச்சோம் அப்படின்னா அந்த ஒரு ரூபாய் இல்லைன்னா ஒரு விஷயத்தை நம்ம செய்ய முடியாது. அதனால உழைப்பை நம்புங்க. கண்டிப்பாக உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அந்த தொழிலை செய்யுங்க. ஒரு நாள் எல்லாமே மாறும். மாறுறப்போ நம்ம வந்து நினச்சதெல்லாம் வந்து அப்படியே அசை போட்டுட்டு கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு நம்முடைய வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கலாம். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் வந்து சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுடைய பேச்சை நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அதனால தான் நான் சொல்லியிருக்கேன். அதனால் சந்தோஷமாக இருங்க. உங்களுக்காக நான் வந்து கடவுளுக்கிட்ட ஒவ்வொரு நாளும் நான் வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக எல்லாமே மாறும். மாறுறதை நீங்கள் கண்கூட பார்ப்பீங்க. அப்படி ஏதாவது நல்ல விஷயம் சீக்கிரமே உங்களுக்கு நடக்கும். அப்படி நடக்கும்போது எனக்கு ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள், நானும் சந்தோஷப்பட்டுக்குவேன். ஓகே, இப்போ நம்ம வந்து அப்படியே செடிகளுக்குள்ளே போகலாம். இப்போ எல்லா செடிகளையும் ஃபுல்லாமே ஒரு இலை இல்லாமல் எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டுட்டேன். கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் அதில் உள்ள மண் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு அளவுக்கு அந்த வேர் தெரிகிற அளவுக்கு வந்து எடுத்துட்டேன். எல்லா செடிகளில் உள்ள மண்ணையும் எடுத்துட்டேன். இப்போது ஒன்று இந்த மண்ணோட அந்த தொழுவரம் சேர்த்து அப்படியே உள்ளே போடுவேன். இல்லை அப்படின்னா அந்த கம்போஸ்ட் அங்கே போட்டு வச்சுருக்கேன் இல்லையா, அதோடு சேர்த்து தொழுவரமும் சேர்த்து போட்டு இதில் தண்ணி விட்டேன் அப்படின்னா இந்த செடி ஒரு வாரத்துக்குள்ளே தழைய ஆரம்பிக்கும். அடுத்து எனக்கு இதில் வந்து கொத்து கொத்தாக மொட்டு வைக்க ஆரம்பிக்கும். நான் அதெல்லாம் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நான் வந்து பதிவாக நான் வந்து கொடுப்பேன். இப்போ பாருங்கள், இதில் ஒன்றுமே இல்லாத மாதிரி தானே இருக்குது. அடுத்து நான் அந்த செடியை எப்படி கொண்டு வர்றேன்னு மட்டும் பாருங்கள். எதுலேயுமே நம்ம வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லாத்தையுமே நம்ம வந்து உருவாக்கிடலாம். ஏனோ தானோ அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா எதுவுமே எல்லாமே நம்ம கையை விட்டு போயிடும். அதனால் எது எல்லாத்துக்குமே நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுதான் என்னோட இயல்பு. எனக்கு செடி வச்சு வளர்க்குறதெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே போல் இன்னி கார்டனுக்குள்ளே அந்த அடுக்கு மல்லியெல்லாம் இருக்குது. இனி அதையுமே பார்த்தீங்கன்னா பெரிய அந்த டப்பில் போட்டு வைக்கணும். அதெல்லாம் வேரோடு தோண்டி எடுத்துடலான் இருக்கிறேன். ஏன்னா இனி அதெல்லாம் பூக்க போக பூக்காது. ஏன்னா ஃபுல்லாமே நிழல் கார்டனுக்குள்ளே அந்த மரம் இருக்கிறதுனால அதை அடுத்து உங்களுக்கு விலாகில் நான் வந்து அடுத்த விலாகில் காட்டுறேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அக்கா நீங்கள் உங்களுடைய கார்டனை ஃபுல்லாக காட்டுங்க அப்படின்ட்டு. நான் அடுத்த விலாகில் ஃபுல்லாக காட்டிட்டேன் உங்களுக்கு என்னென்னலாம் என்னென்ன செடியை எடுக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம். ஏன்னா கார்டனுக்குள்ளே இன்னும் ஒரு ஆறு ஏழு மல்லிகைப்பூ செடி இருக்குதுங்க. நல்ல பெரிய செடி. ஒரு ஒரு முழம் ரெண்டு முழம் பூவெல்லாம் போன வருஷம் பூத்துச்சு. எனக்கு ஒரு செடியிலேருந்தே ஒரு ஒரு முழம் பூ பூக்கும். அவ்வளோ பெரிய மல்லிகைப்பூ செடி இருக்குது. அது போக பார்த்தீங்க அப்படின்னா அடுக்கு மல்லி, இன்னொன்று இந்த ஒத்தை அடுக்கு மல்லி, அதுலேயும் நிறைய பூ செடிகள் உள்ளே வச்சுருக்கேன். ஆனால் வந்து அதை மெயின்டைன் பண்ணாமல் அப்படியே விட்டாச்சு. ஏன்னா வந்து இந்த வீடு நான் காலி பண்ணி குவார்டர்ஸ் போனோடனே இங்கே குடியிருந்தவங்களும் அவங்க அதை வந்து மெயின்டைன் பண்ணலை. அதனால் அந்த செடி நான் எப்படி வச்சுட்டு போனேனோ அந்த ரெண்டு வருஷம் அப்படியே இருக்கிற மாதிரியே இருக்குது, அப்படியே தான் இருக்குது. அதுக்கப்புறம் நான் வந்து கொத்தி விட்டு உரமெல்லாம் போட்டு போன வருஷம் நல்லா பூ கொடுத்தது. நான் வந்ததுக்கப்புறம் நல்லா பூ பறித்தேன். அப்புறம் இந்த ஒரு ஆறு மாதமாக அப்படியே விட்டாச்சு. இனி ஃபுல்லாக நீ அந்த செடியை ஃபுல்லாக கவாத் பண்ணி விடணும். ஃபுல்லாமே கம்ப்ளீட்டாக கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கும் உரங்களெல்லாம் கொடுத்து நல்லா கொத்தி விட்டுட்டு மண் அணைச்சி விட்டு இந்த வேலைகளெல்லாம் அடுத்தடுத்த விலாகில் நான் வந்து கொடுக்குறேன். கண்டிப்பாக இந்த பதிவு எல்லாருக்குமே ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒரு டிப்ஸாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அது போக நிறைய சேவிங் பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுலேயுமே நான் வந்து ஏற்கனவே பல வீடியோஸ் நான் வந்து கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் நான் இந்த செடிகளுக்கு உரம் கொடுக்கறது, மண் போடுறது, இது எல்லாமே வந்து நான் வந்து வீடியோவாக கொடுக்குறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.